பாவமில்லாத ஆசாரியரே, என்றென்றும் வாழ்கின்ற ஆசாரியரே, உம்மாலே வெல்கின்றோ ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. யெசுவா, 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 யெசுவா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருகுவதாக. எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். பிரதான ஆசாரியர், ஹை பிரிஸ்ட், அவர் ஜனத்துக்கும் தேவனுக்கும் இடையே மத்தியஸ்தராக இருப்பார். இன்னுமாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, he understands, அவர் புரிந்து கொள்ளுகிறார். ஜனங்களின் போராட்ட உணர்வுகளை அவர் புரிந்து கொள்ளுகிறார். இன்னுமாக அவருடைய புரிதல் எப்படி இருக்கிறது? டீப் கம்பேஷனேட் அண்டர்ஸ்டாண்டிங், ஆழமான புரிதல் அவரிடத்திலே இருக்கிறது. இரக்கம், மனதுருக்கம் நிறைந்த புரிதல் அவரிடத்திலே இருக்கிறது. இன்னுமாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார். He faced all testings. அப்படி என்றால் கம்ப்ளீட்னஸ், அனுபவத்திலே பூரணம் அவரிடத்திலே இருக்கிறது. எவ்விதமான சோதனைகள் அவருக்கு வந்தன? பிசிக்கல், சரீர பிரகாரமான சோதனை வந்தன. பெருமை, ப்ரைட் ரிலேட்டட் டெஸ்டிங். மூன்றாவதாக பவர் ரிலேட்டட் டெஸ்டிங், பெருமை சம்பந்தமான சோதனை வந்தது. இன்னுமாக வல்லமை சம்பந்தமான சோதனை வந்தது. எல்லாவற்றையும் அவர் முழு வகையிலும் வெற்றி பெற்றார். He faced all spectrum of testings and won. Yet he did not sin. இந்த நிலையிலும் அவர் பாவம் இல்லாதவராக இருந்தார். பாவம் இல்லாதவராக இருப்பதனாலே நமக்காக வல்லமையான பிராயச்சித்தம் செய்ய அவருக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்தது. கேரன் விங்கேட் என்ற அம்மையார் அவர்கள் ஆரம்பத்திலே கண் தெரியாமல் இருந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறிலே அவர்களுக்கு ஒரு புதிய கண் பார்வை கிடைக்கும் ஒரு கண் கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஒரு எழுத்தாளர், பேச்சாளர், இன்னுமாக வேத ஆராய்ச்சி தலைவர், Bible study leader, devotional writer. அவர் தியான புத்தகங்களை எழுதினவர். அவர் என்ன சொல்கிறார்? We are not alone.
நாம் தனிமையாக இல்லை. The God who stands beside us is the one who will go before us. நம்மோடு நிற்கும் தேவன் நமக்கு முன்பாக செல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, போராட்டங்களோடு நீங்கள் இருக்கிறீர்களோ, சோதனைகளோடு இருக்கிறீர்களோ, உங்களோடு நிற்கிற தேவன் உங்களுக்கு முன்பாக அவர் செல்லுகிறார். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நீர் பிரதான ஆசாரியராக இருந்து ஆண்டவரே எல்லா சோதனையிலும் கடந்து சென்று பாவம் இல்லாதவராக இருந்து எங்களுக்காக மீட்கும் பொருளாக பிராயச்சித்தம் செய்கிறவராக இருந்தீர். நன்றி சொல்லுகிறோம். உம்மிடத்திலே பாவம் இல்லை, அதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் தனிமையாக இல்லை. எங்களுக்கு எங்களோடு நிற்கிற தேவன் எங்களுக்கு முன்பாக எல்லா நிலையிலும் செல்லுகிறார். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.